என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 26வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பொருத்தனை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 28வது அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் முடிய. மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன். ஆதியாகமம் 28 16வது வசனம். பொருத்தனை. யாக்கோபின் கனவு முழுக்க கர்த்தரின் ஆசீர்வாதங்கள்தான். கர்த்தருடைய மீட்பு திட்டம் ஆபிரகாமில் உருவாகிறது. இப்போது ஆபிரகாமின் பேரனான யாக்கோபில் அது தீவிரப்படுகிறது. யாக்கோபு இதுவரை தேவனை தேடி தொழுது கொண்டதாக தெரியவில்லை. ஆண்டவரே அவனை தேடி வருகிறார், ஆசிர்வதிக்கிறார். முதலாவது, நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். இரண்டாவது, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். மூன்றாவது, நீ நாலா திசையும் பரம்புவாய். நான்காவது, உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஐந்தாவது, நான் உன்னோடே இருப்பேன், நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து கொள்வேன், இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன். ஆறாவது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இந்த ஆசிர்வாதங்கள் அல்லது வாக்குறுதிகள் யாக்கோபை திருப்திப்படுத்தின. கர்த்தர் தன்னோடு இருப்பதை இதுவரை அவன் அறியாதிருந்தான். நாமும் கூட வாழ்க்கை போக்கில் ஆண்டவர் நம்மோடு இருப்பதை, ஆசிர்வதிப்பதை பல சமயங்களில் அறியாதிருக்கிறோம். யாக்கோபு அதை அறிந்து கொண்டவுடன் எவ்வளவு பயங்கரம் என்று ஆர்ப்பரிக்கிறான். அந்த இடத்தை தேவனுடைய வீடு என்கிறான், வானத்தின் வாசல் என்கிறான். பொருத்தனை. பொருத்தனை என்பது தனி மனிதன் இறைவனுடன் செய்து கொள்ளும் ஒரு ஒப்பந்தம் அல்லது உடன்படிக்கையாகும். யாக்கோபு ஆண்டவர் தனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று பட்டியலிடுகிறான். அத்தனையும் செய்து தன் தகப்பன் வீட்டிற்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் இவன் தேவனுக்கு என்னென்ன செய்வான் என்றும் சொல்கிறான். முக்கியமாக தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணுகிறான். பொருத்தனை பண்ணுவது தவறல்ல என்றாலும் அது பக்தியின் முதற்படியாகும். பக்தியில் வளர்ந்தவர்கள் பெரும்பாலும் இப்படி பேரம் பேசுவதில்லை. அவர்கள் தேவனிடத்தில் தங்கள் கோரிக்கைகளை வைத்துவிட்டு செய்வார் என்ற விசுவாசத்தோடு அமைதியாய் இருப்பார்கள். அல்லது தேவனிடத்தில் தங்கள் தேவைகளை சொல்லிவிட்டு அவர் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அது அவர் சித்தம் என்று சரணடைந்து விடுவார்கள். பொருத்தனை செய்தவர்கள் அதை நிறைவேற்றாவிட்டால் அது தவறாகும். யாக்கோபின் தேவன் இன்றும் நம்மை நேசிக்கிறார், தேடி வருகிறார், ஆசீர்வதிக்கிறார். இதை அறிந்திருக்கிறோமா? அறியாதிருக்கிறோமா? யாக்கோபின் தேவன் இன்றும் நம்மை நேசிக்கிறார், தேடி வருகிறார், ஆசீர்வதிக்கிறார். இதை அறிந்திருக்கிறோமா? அறியாதிருக்கிறோமா?
மரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. கிருபையாக நீரெனக்கு தருவதெல்லாம் உமதண்டை அருமையாய் என்னை அழைக்கும் அன்பின் தூத நாக செய்யும் தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
ஜெபம். தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர அருள் புரியும். ஆமேன்.